இன்றைய வசனம் எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18வது வசனம். ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து கூட பிசாசினால் சோதிக்கப்பட்டார் என்று சொல்லி மத்தேயு 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல கூட அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்திரத்திற்கு கொண்டு போகப்பட்டார் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து கூட பிசாசினால் சோதிக்கப்பட்டார் பிரியமானவர்களே. அதே போல அதன் மூலமாய் அவர் பல பாடுகளை பட்டார். அதே போல சிலுவையிலே அவர் எத்தனையோ பாடுகளை அவர் பட்டார் பிரியமானவர்களே. நமக்காக அவர் எவ்வளவோ பாடுகளை அவர் சகித்து கொண்டார். அவர் இந்த சோதனைகளின் பாதைகளிலே இயேசு கிறிஸ்துவும் கடந்து சென்றார். அதனால இன்றைக்கு மனிதர்களாகிய நாமும் கூட பலவிதமான உபத்திரங்களின் வழியாய், ஒருவேளை மனிதர்கள் மூலமாக இருக்கலாம், ஒருவேளை பிசாசின் மூலமாய், ஒருவேளை மந்திரவாதங்கள், சூனியங்கள், இப்படி பலவிதமான போராட்டங்களின் வழியாய் நாம் சோதிக்கப்படும் பொழுது, மனிதர்களாகிய நாம் சோதிக்கப்படும் பொழுது, கர்த்தர் அந்த பாதைகளின் வழியாய் கடந்து போனதினால நமக்கும் அவர் உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. இன்றைக்கு ஒருவேளை நீங்க இப்படிப்பட்ட ஏதோ ஒரு சோதனைகளின் வழியாக ஒருவேளை நீங்க கடந்து செல்கிறீங்களோ, எந்த சோதனைகளின் வழியாக, ஒருவேளை வியாதி என்கிற, இல்லை என்றால் கஷ்டம், நஷ்டம், போராட்டம், ஐயோ சகித்து கொள்ள முடியல, இல்லை இப்படிப்பட்ட ஒரு வேதனை, இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியல, என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லி நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ, இந்த சோதனைகளின் வழியாய் நான் கடந்து செல்கிறேன், ஐயோ யார் எனக்கு உதவி செய்வது, யார் எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ பிரியமானவர்களே, உங்களுக்காக உங்களை அந்த சோதனைகள் வழியாய் கடந்து செல்கிற உங்களுக்கு உதவி செய்ய இயேசு கிறிஸ்து ஒருவர் இருக்கிறார் பிரியமானவர்களே. அவர் அந்த சோதனைகளின் பாதைகளை கடந்து சென்றதுனால பிசாசினால் சோதிக்கப்பட்டதும் அவருக்கு தெரியும், மனிதர்களால் வந்த வேதனையும் அவருக்கு தெரியும். அதனால உங்களுக்கு எந்த காரியத்தில் நீங்க வேதனைப்பட்டிருந்தாலும் கர்த்தர் அதை லகுவாக புரிந்து கொள்வார். நாம் இயேசு கிறிஸ்து லகுவாக புரிந்து கொள்வார் பிரியமானவர்களே. அவரிடத்துல நீங்க சொல்லிடுங்க, கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்க அவருக்கு தெரியப்படுத்துங்க. அவரிடத்துல நீங்க சொல்லுங்க, ஏசப்பா எனக்கு இப்படி இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு சோதனை இருக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் இருக்கிறது, என்னால இந்த சோதனை என்னால சகித்துக் கொள்ள முடியல, அந்த வேதனையை என்னால தாங்கிக் கொள்ள முடியல, எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பான்னு சொல்லி நீங்க கேளுங்க. அவர் உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார் என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது பிரியமானவர்களே. கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்க, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் செய்கிற அற்புதத்தை நீங்க பார்க்க முடியும். அவர் உங்களுக்கு உதவி செய்வதை நீங்க பார்க்க முடியும். அவர் உங்களை தேற்றுவதை நீங்க பார்க்க முடியும் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.